இந்த நீர்க்கோவை நோயின் அறிகுறி எப்படி இருக்கும்னா, காலில் வீக்கமா இருக்கும், நடக்கவே முடியாது, செருப்பெல்லாம் போட முடியாது, கை வச்சா அப்படியே உள்ள போயிடும். சுவாசத்துல சிரமமா இருக்கும், நுரையீரல்ல நீர் தேங்கி இருக்கும், அதனால அவங்க சுவாசிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. வயிறு உப்பசமா இருக்கும், நிறைய சாப்பிட முடியாது, கையில வீக்கம் இருக்கும், முகத்துல வீக்கம் இருக்கும், ரொம்ப டயர்டா இருக்கும். இருதயம், சிறுநீரகம், கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு இந்த நோய் வர்றதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. இது ஒரு கொடிய நோய்.
தினம் தினம் அவங்க மரண அவஸ்தையினால கஷ்டப்படுவாங்க. ஒரு ஓய்வு நாளில் பரிசேயர் தலைவனாகிய ஒருவனுடைய வீட்டில் அவர் உணவு அருந்தும்படிக்கு போயிருந்தாங்க. அப்போ நீர்க்கோவை வியாதியில் உள்ள ஒரு மனுஷன் அவருக்கு முன்பாக இருந்தான். என்ன செய்வார் என்று ஜனங்கள் எல்லாரும் அவர் மேல நோக்கமா இருந்தாங்க.
ஏன்னா அன்னைக்கு ஓய்வு நாள். இயேசுவை குற்றம் கண்டுபிடிக்கும்படி ஒரு கூட்டம் அவரை சுத்தி தான் இருந்துச்சு. இந்த மனுஷனும் வியாதியோடும் பலவீனத்தோட இருக்கணுங்கிறது ஆண்டவருடைய சித்தம் கிடையாது. எல்லா மனுஷனும் வியாதி பலவீனம் நீங்கி உயிரோட வாழணுங்கிறது அவருடைய சித்தம். அவர் எல்லா நோய்க்கும் அவர்கிட்ட மருந்து உண்டு. எல்லா நோய்களையும் அவர் குணமாக்குவார். ஏன் அவர் பரம வைத்தியர். இதை கேட்டுட்டு இருக்கிற நீங்க எங்க இருந்தாலும் சரி, என்ன பிரச்சனையில இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட வியாதியா இருந்தாலும் சரி, இயேசு கிட்ட நீங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு சுகமும் விடுதலை உண்டு. அவர் யாரையுமே புறம்பே தள்ள மாட்டார். நம்ம ஜெபிக்கலாமா? அன்புள்ள தெய்வமே, தம்மிடம் வருகிற எவரையுமே நீர் புறம்பே தள்ளுவதில்லை அப்பா. இன்னைக்கு வியாதினாலும் கொடிய வியாதினாலும் மனவேதனையோடு துக்கத்தோடு இருக்கிற இந்த பிள்ளைகளுக்கு நல்ல சுகத்தை கொடுங்கப்பா. உன் வேதனை நீங்கி சுகமாயிருன்னு சொன்னீங்களே, இந்த வேதனைகள் எல்லாம் நீங்கி சுகமாயிருக்க கிருபை கொடுங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.